அனைவருக்கும் வணக்கம். Aruppukottai DSP மதிப்பிற்குரிய gayathri அவர்கள் மீது நடத்தப்பட்ட தாக்குதல் சம்பவம் என்பது மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியையும் பெரும் பரபரப்பையும் ஏற்படுத்தி இருக்கிறது. என்ன சம்பவம், என்னதான் பிரச்சனை, ஒரு காவலரை தாக்கக்கூடிய அளவிற்கு தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு சீரழிந்து போய் கிடக்கிறதா என்பது பற்றி விரிவாக பேச வேண்டிய தேவை இருக்கிறது. ஏனென்றால் தாக்கப்பட்டது யாரோ ஒரு சாதாரண நபர் அல்ல, தமிழ்நாட்டு மக்களை பாதுகாக்கக்கூடிய பொறுப்பில் இருக்கக்கூடிய, தமிழ்நாட்டு மக்கள் தங்களுடைய பாதுகாவலர்களாக நம்பிக்கொண்டிருக்கக்கூடிய காவல்துறையின் உயர் அதிகாரிகளில் ஒருவர் தாக்குதலுக்கு ஆளாகி இருக்கிறார். என்ன சம்பவம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கொலை நடந்திருக்கிறது. ஒரு ஓட்டுநர் ஒருவர் கொலை செய்யப்பட்டிருக்கிறார். கொலை செய்யப்பட்டவருக்கு நீதி வேண்டும் என்று சொல்லி அவருடைய குடும்பத்தினர் சாலை மறியலில் ஈடுபடுகிறார்கள், போராட்டங்களை செய்கிறாங்க. பொதுவாக இது போன்ற போராட்டங்கள், இது போன்ற சாலை மறியல்களில் ஈடுபடுவதெல்லாம் வழக்கம் தான். அது வழக்கமான ஒன்றுதான். காவல்துறை வருவார்கள், பேச்சுவார்த்தை நடத்துவார்கள், அவர்கள் கலைந்து செல்வார்கள். இல்லை என்றால் அந்த இடத்தை விட்டு அவர்களை காவல்துறை அப்புறப்படுத்தும். இது இயல்பான ஒரு நடைமுறை தான். அப்படி இன்றைக்கு கொலை செய்யப்பட்ட நபரினுடைய உறவினர்கள் சாலை மறியலில் ஈடுபடுகிற போது காவல்துறை அங்கே வர்றாங்க, பேச்சுவார்த்தை நடத்துகிறார்கள். அதில் தள்ளுமுள்ளாகுது. அந்த தள்ளுமுள்ளு நடக்கிற நேரத்தில் என்ன நடக்குது அப்படின்னா, அந்த காணொலி காட்சி தெளிவாக இருக்கிறது. ஒரு பெண் DSP gayathri அவர்கள், அவங்க வந்து டைரக்ட் டிஎஸ்பியாக அப்பாயிண்ட் ஆனவங்கிற செய்திகள் வருகிறது. அவங்கள வந்து தலை முடிய பிடிச்சி, அந்த தலை கொண்டை இருக்கு இல்லையா, அதை பிடிச்சி இழுக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த இடத்துல இருந்த மற்ற காவல்துறை ஊழியர் ஒருவர், ஒரு காவலர், அவர் மீதும் தாக்குதல் நடத்தப்படுகிறது. அது அந்த காணொலி காட்சியை ரொம்ப சூம் பண்ணி நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், பின்னாடி அந்த காட்சி நடக்குது. அப்போ அந்த இடம் ஒட்டுமொத்தமாக எப்படி காட்சி அளிக்குது அப்படின்னா, காவல்துறைக்கே பாதுகாப்பற்ற ஒரு இடமாக, ஒரு சூழலாக பார்க்க முடிகிறது. அது உண்மையிலே இது பெரிய ஒரு வேதனையான ஒரு செய்தி, ஒரு அதிர்ச்சிகரமான ஒரு செய்தி. ஏன்னா காவல்துறைக்கே தமிழ்நாட்டில் பாதுகாப்பு இல்லைன்னா சாமானிய மக்களினுடைய பாதுகாப்பு எப்படி இதை பார்ப்பது? அதிலும் தாக்குதலுக்கு ஆளாகி இருப்பவர் DSP. ஒரு DSP மீதே தாக்குதல் நடத்தப்படுகிறது. துணிந்து, துணிகரமாக பட்ட பகலில் மக்கள் அதிக அளவிலே நடமாடக்கூடிய ஒரு பொது தளத்தில், ஒரு சாலையில், பிரதானமான ஒரு சாலையில் வைத்து ஒரு பெண் DSP மீதே தாக்குதல் நடத்தப்படுகிறதுன்னா எப்படி சாமானிய மக்கள் எப்படி நீ சுதந்திரமாக, பாதுகாப்பாக, பாதுகாப்புணர்வோடு நடந்து செல்வார்கள்? எப்படி பார்ப்பது இந்த நிகழ்வை நம்ம? இப்போ காவல்துறை சில நபர்களை கைது செய்து விசாரணை நடத்தி வருவதாக செய்திகள் எல்லாம் சொல்லப்படுகிறது. சம்பந்தப்பட்ட நபர்கள் யாராக இருந்தாலும் அவர்கள் வழக்கு பதிவு செய்யப்பட்டு சட்ட ரீதியாக அவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. அதை காவல்துறை செய்வாங்க. அது ஒரு புறம் இருக்கட்டும். இப்போ நம்ம என்ன பேச வேண்டிய செய்தி என்ன அப்படின்னா, ஒரு காவல்துறை உயர் அதிகாரி மீதே தாக்குதல் நடத்தக்கூடிய அளவிற்கு தான் தமிழ்நாட்டினுடைய சட்டம் ஒழுங்கு இருக்கிறதா என்கிற மிகப்பெரிய ஒரு கேள்வி இருக்கிறது, எல்லோருடைய மனதிலும் இருக்கிறது. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய 8 கோடி மக்களினுடைய மனதிலும் இன்றைக்கு இந்த கேள்விதான் இருக்கிறது. ஐயா, நமக்கு ஒரு பிரச்சனைனாலே காவல்துறை கிட்ட தான் போவோம். நாம் நிம்மதியாக சுதந்திரமாக பாதுகாப்பாக வாழ்கிறோம் என்றால் அதுக்கு காவல்துறை இருக்கிறாங்க. எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அவர்கள் நமக்கு பாதுகாப்பு தருவார்கள். நம்முடைய காவல் தெய்வங்களாக காவலர்கள் இருக்கிறார்கள். எனவே நாம் நிம்மதியாக வாழலாம், நடமாடலாம், நம்முடைய வேலைகளை எந்தவித பிரச்சனையும் இல்லாமல் அச்சம் இல்லாமல் நாம் பார்க்கலாம் என்கிற நம்பிக்கையில தானே நம்ம இருக்கிறோம். ஆனால் நம்மை பாதுகாக்க வேண்டிய காவல்துறைக்கே இன்றைக்கு பாதுகாப்பு தேவைப்படக்கூடிய அளவுக்கு இருக்கிறது என்றால், அவர்கள் மீதே தாக்குதல் நடத்தப்படுகிறது என்றால், இந்த சமூகம் எதை நோக்கி போய்கொண்டிருக்கிறது என்கிற மிகப்பெரிய ஒரு அச்சம் தமிழ்நாடு முழுக்க இன்றைக்கு மக்களிடையே எழுந்திருக்கிறது. என்ன காரணம்? ஏன் ஒரு காவலர் மீது தாக்குதல் நடத்தக்கூடிய அளவிற்கு, ஒரு காவல்துறை உயர் அதிகாரி மீது தாக்குதல் நடத்தக்கூடிய அளவிற்கு எப்படி தைரியம் வருகிறது? எங்கிருந்து இந்த தைரியம் வருகிறது என்று பார்த்தால், இந்த சம்பவம் இருக்கு இல்லையா, அருப்புக்கோட்டையில் DSP மதிப்பிற்குரிய gayathri அவர்கள் மீது நடத்தப்பட்ட அந்த தாக்குதல் சம்பவம் தான் தமிழ்நாட்டில் காவலர்கள் மீது நடத்தப்பட்ட, குறிப்பாக பெண் காவலர்கள் மீது நடத்தப்பட்ட தாக்குதலின் முதல் சம்பவமா என்று கேட்டால் இல்லை. இதற்கு முன்பே இது போன்ற தாக்குதல் சம்பவங்கள் நடந்திருக்கிறது. பெண் காவலர்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். பெரிய செய்தியாக வந்த செய்திகளே இருக்கிறது. பத்திரிகைகளிலே, ஊடகங்களிலே முதன்மை செய்தியாக விவாதிக்கப்பட்ட, பேசப்பட்ட செய்திகளே இருக்கிறது. உங்களில் எத்தனை பேருக்கு நினைவு இருக்கிறது என்று தெரியவில்லை. திமுகவினுடைய ஒரு கூட்டம், மதிப்பிற்குரிய திமுகவினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் அக்கா கனிமொழி அவர்கள் கலந்து கொண்ட ஒரு கூட்டம். அந்த கூட்டத்தில் திமுகவினரால் பெண் காவலருக்கு நடந்த கொடுமை என்ன என்பது எல்லோருக்குமே தெரியும். அன்றைக்கு எல்லோருமே அதை எதிர்த்து பேசினோம். சம்பந்தப்பட்ட அந்த நபர்கள், திமுகவை சார்ந்த நபர்கள் உடனடியாக தண்டிக்கப்பட வேண்டும், உச்சபட்ச தண்டனை அவர்களுக்கு கொடுக்கப்பட வேண்டும் என்று. கடைசியில் என்ன நடந்தது அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அவர்களுக்கு காவல் நிலையத்தில் மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுத்து அந்த பெண் காவலரே வழக்கை திரும்ப பெற்ற நிகழ்வுகள் எல்லாம் நடந்தது. அதே போன்று இன்னொரு சம்பவம் நடந்தது. கே. நேரு அவர்களுடைய ஆதரவாளர்கள் காவல் நிலையத்திற்குள் புகுந்து பெண் காவலர்கள் மீது தாக்குதல் நடத்திய சம்பவம். அந்த சம்பவத்திற்கு இதுவரை என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டது என்பது எல்லோருக்குமே தெரியும். அதே போன்று திருவண்ணாமலை மாவட்டத்தில் கோயிலில் வைத்து நடந்த சம்பவம். திமுகவினுடைய நிர்வாகி பெண் காவலர் மீது தாக்குதல் நடத்தியதாக வழக்கெல்லாம் பதிவு செய்யப்பட்டதாக செய்திகள் எல்லாம் வந்தது. இந்த பெண் காவலர்கள் மீது தாக்குதல் நடத்தப்பட்ட சம்பவங்கள்ல இதுக்கு பின்னால் யார் இருக்கிறா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திமுகவினுடைய முதன்மையான நபர்கள், திமுகவினுடைய ஆதரவாளர்கள், திமுகவினர், இவங்க தான் இருக்கிறாங்க. இப்போ நான் குறிப்பிட்டு பேசிய இந்த மூன்று சம்பவங்களுமே அதிக அளவிலே பேசு பொருளான, விவாத பொருளாக்கப்பட்ட செய்திகள். அப்போ விவாத பொருள் ஆகாமல் மூடி மறைக்கப்பட்ட செய்திகள் இதே போன்று எத்தனை இருக்குமோ என்கிற ஒரு கேள்வி எல்லோருக்கும் இருக்கிறது. அப்ப இந்த சம்பவங்களின் போதெல்லாம் பெண் காவலர்களுக்கு எதிராக செயல்பட்டவர்கள் மீது கடுமையான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருக்குமாயின் மற்றவர்களுக்கு அச்சம் ஏற்படும். இதே போன்று பெண் காவலர்கள் மீது தாக்குதல் நடத்தி சாதாரணமாக நம்ம கடந்து போய்விடலாம் என்கிற எண்ணத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொருவனுக்கும் அச்சம் ஏற்படுத்தப்பட்டிருக்கும். அந்த அச்சம் தான் இங்கே இல்லை. அந்த அச்சம் தான் இங்கே இல்லை. ஒவ்வொரு முறையும் நம்ம இதுதான் சொல்றது. கடந்த முறையே இதைத்தான் சொன்னோம். பெண் காவலர்கள் மீது தாக்குதல் நடத்தி இருக்கிறார்கள், கடுமையான தண்டனை கொடுங்கள், இல்லை என்றால் நாளை ஒவ்வொருவனும் இதே போன்ற வேலையை செய்வான், ஒவ்வொருவனுக்கும் துணிச்சல் வந்துவிடும், அச்சம் இல்லாமல் போய்விடும், பெண் காவலர்களுக்கே நாட்டில் பாதுகாப்பு இல்லாத சூழல் ஏற்பட்டு விடும் என்று நான் சொன்னபோது ஒன்றும் செய்யலை, ஒன்றும் செய்யலை. பெண் காவலருக்கு எதிராக சவுக்கு சங்கர் பேசிவிட்டார் என்கிற காரணத்திற்காக அவர் மீது வழக்கு பதிவு செய்து குண்டாஸ் போட்டாங்க. இப்ப ரெண்டாவது குண்டாஸ். அப்போவே நம்ம சொன்னோம், இவர்களுக்கு பெண் காவலர்கள் மீதெல்லாம் அக்கறை இல்லை, பெண் காவலர்கள் மீது உள்ள அக்கறையில் தான் இவர்கள் சவுக்கு சங்கர் மீது வழக்கு போட்டார்கள் என்று நீங்கள் நினைத்தீர்கள் என்றால் அதெல்லாம் ஒண்ணுமே இல்லை. சவுக்கு சங்கர் திமுகவுக்கு எதிராக பேசினார் என்கிற காரணத்திற்காக எப்படியாவது அவர் மீது ஏதாவது ஒரு காரணத்திற்காக வழக்கு போட வேண்டும் என்பதற்காக இந்த காரணத்தை சொல்லி வழக்கு போட்டார்களே தவிர இந்த திமுக அரசுக்கு பெண் காவலர்கள் மீது ஒருபோதும் இவர்களுக்கு எந்த விதமான அக்கறையும் இல்லை, ஒன்றும் இல்லை. அதனுடைய வெளிப்பாடு தான் நான் குறிப்பிட்டு பேசிய சம்பவங்கள் எல்லாம். இந்த சம்பவங்களுடைய நீட்சி தான் இப்போ ஒரு DSP மீதே தாக்குதல் நடத்தக்கூடிய அளவுக்கு வந்திருக்கிறது. தமிழ்நாட்டினுடைய சட்டம் ஒழுங்கு சீரழிந்து போய் கிடக்கிறது என்பது தொடர்ச்சியாக நாம் பேசிக் கொண்டிருக்கக்கூடிய செய்தி. அரசியல் கட்சியின் தலைவர்களுக்கே பாதுகாப்பு இல்லை, தினம் ஒரு படுகொலை நடக்கிறது என்று சொல்லக்கூடிய அளவிற்கு நாளுக்கு நாள் தமிழ்நாட்டில் படுகொலைகளினுடைய எண்ணிக்கை அதிகரித்தே வருகிறது. இதை கட்டுப்படுத்துங்கள். இதை கட்டுப்படுத்தவில்லை என்றால் நாளை காவல்துறைக்கே பாதுகாப்பு இருக்காது என்று பல முறை நாம் பேசினோம். பல முறை காவல்துறை அதிகாரிகளே படுகொலை செய்யப்பட்ட சம்பவங்கள் எல்லாம் நடந்திருக்கிறது திமுக ஆட்சியிலே. திருச்சியில் ஆடு திருடர்களால் படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் இதெல்லாம் நடந்தது இல்லையா? அப்போதே நாம் பேசிக் கொண்டிருந்தோம். அப்போதிருந்தே நாம் பேசிக் கொண்டிருந்தோம். இது சாதாரணமான விஷயம் இல்லை. காவலர்கள் மேலே கை வைக்க ஆரம்பிச்சிட்டான்னா இது வந்து இந்த சமூகம் சுடுகாடாக மாறிவிடும். பாதுகாப்பு என்பது துளியும் இல்லாத ஒரு சமூகமாக மாறிவிடும். உடனடியாக கடுமையான நடவடிக்கைகள் எடுங்கள் என்று சொன்னால் ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை. எல்லாம் திமிரு, ஒரு அதிகார திமிரு. என்ன நடந்தாலும் எங்களுக்கு வந்து ஆளுங்கட்சி நாங்கள் இல்லை, ஆளுங்கட்சியினுடைய ஆதரவாளர்கள், ஆளுங்கட்சியை சார்ந்தவர்கள் எங்களுக்கு உதவி செய்வார்கள் என்கிற திமிரும் தெனாவட்டும் அதுதான் இந்த அளவிற்கு நடக்கு. இதுக்கு முன்னே எத்தனையோ ஆட்சிகளை பார்த்தோமே, கடந்த ஆட்சி காலத்திலும் நிறைய அராஜகங்கள் நடந்தது. ஆனால் இது போன்று காவலர்கள் மீது, அதிலும் பெண் காவலர்கள் மீது இவ்வளவு வெளிப்படையாகவே தாக்குதல் நடத்தக்கூடிய அளவுக்கு சம்பவங்கள்லாம் குறைவு. இது என்ன நடக்குது நமக்கு ஒன்றும் சொல்ல தெரியல. ஐயா ஸ்டாலின் அவர்கள் பேசுகிறார், எந்த கொம்பனும் குறை சொல்ல முடியாத ஆட்சியை நான் கொடுக்கிறேன் என்று. இந்த சம்பவத்தெல்லாம் ஐயா ஸ்டாலின் அவர்கள் பார்க்கிறாரா இல்லையா? ஐயா அமெரிக்காவில் இருக்கிறாரு, அமெரிக்காவிலிருந்து இதையெல்லாம் கவனித்துக் கொண்டிருக்கிறாரா இல்லையா? ஐயா, உங்களுடைய ஆட்சியில் உங்களுடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய காவல்துறையினுடைய முக்கியமான ஒரு பெண் அதிகாரி தாக்குதலுக்கு ஆளாகி இருக்கிறார். இனியாவது விழித்துக் கொள்ளுங்கள், இனியாவது விழித்துக் கொள்ளுங்கள். இது போன்ற சம்பவங்கள் இனியும் தொடருமாயின் அது திமுக அரசுக்கு அழகில்லை. திராவிட மாடல் திராவிட மாடல் என்று சொல்லிவிட்டு காவலர்களுக்கே பாதுகாப்பு கொடுக்க முடியாத ஒரு இயந்திரமாக இந்த அரசு இயந்திரம் தொடருமாயின் இப்படி ஒரு அரசு இயந்திரம் தொடர்வதே வீண் வீண். என்னை கேட்டால் ஐயா ஸ்டாலின் அவர்கள் இது போன்ற சம்பவங்களுக்கெல்லாம் பொறுப்பேற்று ராஜினாமா செய்துவிட்டு போவது நல்லது என்று நினைக்கிறேன். என்றால் கடந்த ஆட்சி காலத்தில் இதே போன்ற சம்பவங்கள் எப்போதெல்லாம் நடக்கிறதோ அப்போதெல்லாம் ஐயா ஸ்டாலின் அவர்கள் ஒரே ஸ்டேட்மெண்ட் தான் சொல்லுவார், ஆக எடப்பாடி பழனிசாமி பதவி விலக வேண்டும் என்று. அதையே தான் இப்போது நாங்களும் சொல்கிறோம். உங்களால் இது போன்ற சம்பவங்களை எல்லாம் தடுத்து நிறுத்தி தமிழ்நாட்டு மக்களுக்கும் தமிழ்நாட்டு மக்களை பாதுகாக்கக்கூடிய காவல்துறைக்கும் பாதுகாப்பை கொடுக்க முடியலைன்னா எடப்பாடி பழனிசாமி அவர்களிடம் நீங்கள் என்ன செய்தியை சொன்னீர்களோ அதே செய்தியைத்தான் நாங்களும் சொல்கிறோம். முடியலைன்னா தயவு செய்து ராஜினாமா செஞ்சுட்டு போங்க.